அவங்க தான் எடுக்கணும். சாரி கேட்டு என்
என்னால கேட்க முடியாது. சாப்பாடை வச்சுதான் வந்து எல்லா அரசியலும் பண்ணுவாங்க. நான் சாரி தானே, உங்களுடைய துணிகளை கீழே வைத்ததுக்கு மிக சாரி ராஜமாதா, ரொம்ப நன்றி. நீங்க கேட்ட சாரிய வந்து டெலிவரி.
எல்லாரும் இந்த வீட்டுக்கு வணக்கம். உங்க அடையாளத்தை மக்களுக்கு பறைசாற்றணும் என்பதற்காக தான். நீங்க இந்த அடையாளத்தை நீங்க தொலைத்து அதை மீண்டும் அடைவதற்காக போராட போறீங்க.
நீங்க இதை ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு செலுத்த போறீங்களா?
இந்த ஆர்மி கேம்பா பாக்குறீங்கன்னா அது உங்க விருப்பம்.
ஆர்மி கேம்ப் தான் கொண்டு போக போறீங்க.
ஆமா.
அத சொல்லிட்டு போங்க.
ஆமா. இது ஆர்மி கேம்ப் தான்.
ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்க
டிஜே பாரு, வாய மூடிட்டு உட்காருங்க.
சும்மாவே கேரக்டர்ல இருப்ப, இப்ப ஆர்மி கேம்ப்னு அது மாதிரி இருக்கிறியா? சும்மா வந்துட்ட.
இன்னைக்கு நடந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் எல்லாத்தோடதையும் புடிங்கிட்டு போயிட்டாரு. ஒரு யூனிஃபார்ம் கொடுப்பாராம். அந்த யூனிஃபார்ம் மட்டும்தான் எல்லாம் போட்டிருக்கணுமா. அவங்களோட பழைய ட்ரெஸ், அதாவது அவங்களுடைய இன்னர்ஸை தவிர மத்த எல்லாத்தையும் பேக் பண்ணி வெளியே அனுப்புங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப எல்லாத்துக்குமே ஒரே யூனிஃபார்மு, ஷாம்பு கிடையாது, சோப்பு கிடையாது, பேஸ்ட் பிரஷ் கூட கிடையாது. அத்தனையும் தலை புடுங்கிட்டாரு. தலை இல்லைங்க, பெரிய தலை புடுங்கிட்டாரு. இது எவ்வளவு நேரத்துக்கு என்னன்னு தெரியல, பாப்போம். அவங்களுடைய மொத்த காஸ்டியூம்ஸ் ட்ரெஸ் எல்லாத்தையுமே கொடுத்து விட்டாங்க. அதுக்கு பதிலா பிக் பாஸ் ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காரு. அதை மட்டும் தான் இப்ப எல்லாரும் வியர் பண்ணிருக்காங்க. பிக் பாஸ் இதுல ஒரு ட்விஸ்ட வச்சிருக்கிறாரு. உங்களுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு அதுக்காண்டி நீங்க போராட போறீங்க அப்படிங்கிறாரு. இதுல பார்த்தா வீட்டுல கிராசரிஸ் எதுவுமே இல்லை, ஒரு உப்பு கூட இல்லை. இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் கண்டிப்பா பார்வதி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பதான் போறாங்க. நம்ம பிரவீன்குமார் வந்து தலையா பொறுப்பேற்றதுல இருந்து இது வந்து ஒரு மினி மிலிட்ரினே சொல்லியிருக்கிறாரு. அதுபடிதான் நடக்கும் அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. பாப்போம், பார்வதிக்கும் இதுக்கும் ஒத்து போவாது. அவங்க ஆரம்பத்துல இருந்து எந்த ஒரு ரூல்ஸையுமே அவங்க வந்து கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ்ன்ட்டு தான் இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா பிரவீன் வந்து வீட்டு தலையா ஆனதுக்கு அப்புறம் பல பஞ்சாயத்துக்கள் பார்வதியால இருக்கு அப்படிங்கறது மட்டும் நிச்சயம். வாங்க, அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.